அனைவருக்கும் வணக்கம். நான் வெங்கடேஷ் ராம்ராஜ், காங்கிரஸ்லேருந்து. இன்றைக்கி நம்ம விவாதிக்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் வந்து இந்தியன் கவர்மெண்ட் யூஎஸ் கவர்மெண்ட் கூட வந்து ஒரு வர்த்தக ஒப்பந்தம் பண்ணிக்கிட்டாங்க. இது வந்து பிப்ரவரி 2ஆம் தேதி பண்ணாங்க. இதை பற்றின சார் அம்சங்கள் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். அண்ட் நிறையா வந்து பொலிட்டிக்கல் லீடர்ஸ் இந்தியாவில் வந்து இதை வந்து தொடர்ந்து விமர்சிச்சுட்டு இருக்காங்க. இதை விமர்சனம் எதுக்காக பண்ணுறாங்க, உண்மையிலே இது விமர்சனத்துக்கு உட்பட வேண்டிய ஒப்பந்தமா அப்படின்றது டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதாவது வந்து ஆகஸ்ட் 2025இல் வந்து பார்த்திங்கன்னா, ட்ரம்ப் அரசாங்கம் வந்து 25% வந்து ஏற்கனவே வரி இருந்த நிலையில் மறுபடியும் வந்து 25% வந்து பெனால்ட்டி வந்து எக்ஸ்ட்ரா 25% பெனால்ட்டி போட்டாங்க. இந்த அப்போ வந்து டோட்டல் வரி வந்து பார்த்திங்கன்னா 50%ஆக மாறி போச்சு, 50%ஆக மாறி போச்சு. அதாவது வந்து இந்தியன் ப்ராடக்ட்ஸ் யூஎஸில் வந்து போயிட்டு இறக்குமதி பண்ணுறோம் இல்லை, நம்ம ஏற்றுமதி பண்ணுறோம், அவங்க இறக்குமதி பண்ணுறாங்க. அந்த இந்தியாவில் உற்பத்தி செய்யப்பட்ட ப்ராடக்ட் வந்து அங்கே வந்து இறக்குமதி பண்ணும்போது அதுக்கு வந்து 50% டேக்ஸு வந்து ஆகஸ்ட் 2025லேருந்து போட்டாங்க. அது வந்து இது நம்மளோட சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு வந்து நிறைய பாதிப்பை உருவாக்கிச்சு. Because American market வந்து பார்த்திங்கன்னா காம்படிஷன் வந்து சைனா, இந்தியன் ப்ராடக்ட்ஸ், அதே மாதிரி நிறைய கண்ட்ரிஸோட ப்ராடக்ட்ஸ் கூட வந்து பாகிஸ்தான் ப்ராடக்ட்ஸ், இது கூட வந்து நமக்கு நிறைய காம்படிஷன்ஸ் இருக்குது. அப்போ இந்த காம்படிஷன்ஸில் வந்து 50% டேக்ஸு நம்ம நாட்டுக்கு மட்டும் போட்டால் அங்கே வந்து மக்களால் நம்ம ப்ராடக்ட்ஸ் வாங்க முடியாது. அதாவது அங்கே இருக்கிற கன்சியூமர்ஸ் வந்து நம்ம ப்ராடக்ட்ஸை வாங்க முடியாது. அதனால வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் நிறையா நிறுவனங்கள் வந்து அவங்களால வந்து ப்ரொடக்ஷன்ஸ் வந்து பண்ண முடியல. அந்த உற்பத்தி வந்து குறைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. அப்போ நிறைய பேர் வந்து வேலை வாய்ப்பு இழந்தாங்க. அப்போது மோடிஜி என்ன பண்ணார், யூஎஸை விட்டுட்டு வந்து மற்ற கண்ட்ரிஸ் சைனா, கொரியா, ஜப்பான் அப்படின்ற நிறையா கண்ட்ரிஸ் கூட போயிட்டு ஒப்பந்தங்கள் போட்டு அங்கே ஏற்றுமதி பண்ணுறதுக்கான வந்து அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணிட்டு இருந்தார். அப்போ வந்து இவர் வந்து அவங்களுக்கு செவி சாய்க்கலை, அவங்க வந்து வச்ச கண்டிஷனுக்கு செவி சாய்க்கலை. பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா America வந்து சில பல கண்டிஷன்ஸ் போட்டாங்க. என்ன கண்டிஷன்ஸ் போட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு Condition வந்து அமெரிக்கன் உற்பத்தி, அதாவது அமெரிக்காலேருந்து உற்பத்தி ஆகி இங்கே இறக்குமதி பண்ணக்கூடிய பொருட்களுக்கு வந்து 0% டேக்ஸ். அதாவது வந்து இப்போ வந்து சமீபத்தில் இருக்கிற அரேஞ்ச்மெண்ட்ஸ் படி பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் ப்ராடக்ட்ஸ்க்கு வந்து 13%லேருந்து ஸ்டார்ட் பண்ணி 150% வரைக்கும் டேக்ஸ் போகுது. அப்போது எந்தெந்த ப்ராடக்ட்ஸ்க்கு 100% டேக்ஸு, 150% டேக்ஸ் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் மெயின்லி பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பிள் ஐஃபோன்ஸ் வருது. அதுக்கப்புறம் வந்து மற்ற எலக்ட்ரானிக்கல் கேஜெட்ஸ், அதாவது இது சொல்லுவாங்க கிராஃபிக் கார்டு சொல்லுவாங்க, கம்ப்யூட்டர்ஸ்க்கு யூஸ் பண்ணுறது, கம்ப்யூட்டர்ஸோட உதிரி பொருட்கள், இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 100% வரைக்கும் டேக்ஸ் போட்டுருந்தாங்க. ஆட்டோமொபைல்ஸ், பர்டிகுலர்லி ஹார்லி டேவிசன் பைக்ஸு, அமெரிக்கன் இம்போர்ட்டட் ஆட்டோமொபைல்ஸ், அந்த மாதிரி நிறைய பொருட்களுக்கு வந்து 100% டேக்ஸ் போட்டுட்டு இருந்தாங்க. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா விஸ்கின்றது நம்ம வந்து லிக்கர் வந்து America லேருந்து இறக்குமதி பண்ணக்கூடிய லிக்கர் வந்து பார்த்தீங்கன்னா 150% டேக்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் 1000 ரூபா ஒரு லிக்கர் அங்கேருந்து இம்போர்ட் ஆகுதுன்னு சொன்னால் இந்தியாவில் வந்து 2500 ரூபாய்க்கு அது விற்பனை செய்யப்பட்டது. அப்போ இந்த டேக்ஸ்லாம் எதுக்காக வந்து போட்டுட்டு இருந்தாங்க ஹெவியாக? இந்தியன் கவர்மெண்ட் போடுறதுக்கு காரணம் என்னென்னா, அமெரிக்கன் ப்ராடக்ட்ஸ் டேக்ஸ் இல்லாமல் இங்கே இந்தியாவுக்கு வந்துச்சு அப்படின்னு சொன்னால், இந்தியாவில் வந்து சில்லறை வணிகத்தில் டேக்ஸ் இல்லாமல் வந்து விற்பனை செய்யப்பட்டுச்சுன்னா இந்தியாவில் உற்பத்தியான பொருட்களுக்கு சந்தையில் இம்பார்ட்டன்ஸ் இல்லாமல் போயிடும், அங்கே மார்க்கெட் இல்லாமல் போயிடும். அப்போ வந்து நம்ம இந்தியாவில் இருக்கிற சிறு குறு நடுத்தர பிஸ்னஸ் உற்பத்திகள்லாம் வந்து சந்தையில் வந்து விற்பனை ஆகாது. அதனால் வந்து ஒரு பெரிய இழப்பீடு வந்து இந்தியன் கம்பெனிஸ்க்கு வந்து ஏற்படுன்றதுக்காக அந்த மாதிரி வரிகள் போட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போது ட்ரம்ப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டை முழுக்க முழுக்க மிரட்டி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எந்த ப்ராடக்ட்ஸ்லையுமே டேக்ஸ் வந்து போட முடியாது, ஜீரோ டேக்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வணிகம் மற்றும் தொழில் அமைச்சகத்துலேருந்து அமைச்சர் பியூஷ் கோயல் என்ன சொன்னார்னா, இது வேளாண் உற்பத்தி America லேருந்து இறக்குமதி பண்ணக்கூடிய வேளாண் உற்பத்தி பொருட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேக்ஸ் வந்து கண்டிப்பாக அப்ளை ஆகும்னு சொல்லியிருக்காரு. இது உண்மையா பொய்யா அப்படின்றது யாருக்குமே தெரியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ஒப்பந்தம் வந்து வெளியே வந்து அவங்க டிஸ்க்ளோஸ் பண்ணலை. இந்த ஒப்பந்தம் வந்து வெளியே டிஸ்க்ளோஸ் பண்ணாதான் அமெரிக்கன் கவர்மெண்ட்டோ இந்தியன் கவர்மெண்ட்டோ அந்த ஒப்பந்தத்தில் என்ன வந்து அக்ரிமெண்ட்டில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு அந்த முழு டாக்குமெண்ட்டை கொடுத்தா தான் வந்து நமக்கு வந்து உண்மை என்னன்னு தெரிய வரும். ஆனால் இப்போ இருக்கிற அரேஞ்ச்மெண்ட்ஸ் படி பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் America லேருந்து வரக்கூடிய எல்லா பொருட்களுக்குமே வந்து 0% வரி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இங்கே திடீர்னு வந்து அதாவது வந்து மோடிஜி வந்து ஆகஸ்ட் 2025 வந்து நாங்கள் தான் எடுப்போம் முடிவு அப்படின்னு சொன்னார். இந்த ஏற்கனவே ஒரு சம்பவம் நடந்தது. என்ன வந்து ஆப்ரேஷன் சிந்தூர் சொல்லிட்டு இந்தியா பாகிஸ்தானுக்கு நடுவில் வந்து ஒரு பெரிய வார் போயிட்டு இருந்தது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவர் ட்ரம்ப் வந்து இதில் வந்து சோஷியல் மீடியாலையும் சொல்லியிருந்தார். என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்தியா பாகிஸ்தான் வார் வந்து முடிஞ்சிருச்சு, இனி அது வந்து முழுமையாக வந்து ஒரு ஹால்ட்டுக்கு வந்துருச்சு, சீஸ்ஃபயர் அனௌன்ஸ் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து டிக்ளேர் பண்ணார். அதாவது வந்து இது ஒரு பைலேட்ரல் வார். பைலேட்ரல்ன்றது என்னன்னா, ஒரு ரெண்டு இதுக்கு என்னது தேசத்துக்கு நடுவில் நடக்கிற ஒரு போரை வந்து ஒரு மூணாவது தேசம் வந்து மூணாவது தேசத்துலேருந்து அந்த அதிபர் வந்து ஒரு வார் வந்து சீஸ்ஃபயர் ஆயிடுச்சுன்னு டிக்ளேர் பண்ணுறதுன்றது ஒரு வேடிக்கையான விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளாம் வந்து சாவரன் கண்ட்ரி. சாவரன்ன்றது ஒரு இந்தியான்றது ஒரு இண்டிபெண்ட் கண்ட்ரி, இறையாண்மை இருக்குது. நம்ம வந்து நம்ம நாட்டில் என்ன பண்ணணுன்றது நம்ம தான் டிசைட் பண்ணோம், நம்ம பிரதமர் தான் டிசைட் பண்ணோம். ஆனால் நம்ம நாட்டில் என்ன நடக்கணும்னு சொல்லிட்டு ஏற்கனவே வந்து ட்ரம்ப் டிசைட் பண்ணார். அந்த டைமில் வந்து பாஜகவும் பாஜக அரசாங்கம் வந்து ஒத்துக்கவே இல்லை. அது வந்து ட்ரம்ப் மீடியேட் பண்ணல, ட்ரம்ப் எப்படி ஆர்டர் கொடுப்பாரு, நாங்கள் தான் வந்து ஆர்டர் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னார். அப்போது இது எல்லாமே பொய்ன்றது இந்த வாட்டி நிரூபிக்கப்பட்டிருக்கு. எப்படி நிரூபிக்கப்பட்டிருக்குன்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்து நம்ம ட்ரம்ப் வந்து இந்த வாட்டி கூட வந்து என்ன வந்து சோஷியல் மீடியாவில் சொன்னார்னா, இந்தியா இனிமேல் வந்து வெனிசுலாட்டிலேருந்து பெட்ரோல் வாங்கும், இது க்ரூட் ஆயில் வாங்கும்னு சொல்லிட்டு அவர் தான் அனௌன்ஸ் பண்ணார். அதே மாதிரி அனௌன்ஸ் பண்ண உடனே வந்து இமீடியட்டாக இந்த ட்ரேட் அக்ரிமெண்ட் நடந்திருக்கு. அப்போ 6 மாதத்தில் இவங்க வந்து இந்த வர்த்தக ஒப்பந்தம் பண்ணாத இந்திய அரசு திடீர்னு வந்து என்ன ஒரு பிரச்சனை, இல்லை என்ன அந்த மாதிரி ஒரு காரணம் அவங்களுக்கு வந்து அவசர அவசரமாக போயிட்டு இந்த ஒப்பந்தத்தை பண்ணிக்க வேண்டிய அவசியம் அப்படின்றது வந்து இந்த தேசத்தின் மக்களுக்கு தெரிய வேண்டியது அவசியம் இருக்குது. இப்போ இது ரெண்டு காரணம் சொல்லப்படுது. ஒரு காரணம் வந்து இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் சொல்லிட்டு அங்கே America வில் வந்து ஒரு பாலியல் குற்றம், தொடர்ந்து பாலியல் குற்றம் செய்துட்டு வந்திருந்த ஒரு எப்ஸ்டீன் என்றவர் 2019இல் அவர் வந்து அரெஸ்ட் செய்யப்பட்டு அவர் வந்து லாக்அப் டெத் ஆயிடுறாரு. அதாவது வந்து அவர் வந்து சிறையில் இருக்கும்போதே அவர் வந்து இறந்து போயிடுறாரு. இவருக்கு பார்த்தீங்கன்னா வந்து உலகம் சர்வதேச அளவில் வந்து நிறையா பெரிய பெரிய லீடர்ஸ், அதாவது ட்ரம்ப்பு, பில்கேட்ஸு, அந்த மாதிரி வந்து நிறையா லீடர்ஸ் வந்து அவரோட இதில் வந்து அந்த பாலியல் ரீதியான அவர் வந்து வச்சு அந்த இந்த பாலியல் தொழில் செய்துட்டு வந்து அந்த தீவில் நிறைய பேர் விசிட் பண்ணதாகவும், அதே மாதிரி நிறைய பேருக்கு இதில் தொடர்பு இருக்கிறதா வந்து நிறையா செய்திகள் வெளியே வந்திருக்கு. இது உண்மையாக பொய்யான்றது நமக்கு தெரியாது. 3 லட்சம் பேஜ் கொண்ட இது டாக்குமெண்ட்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து மோடிஜியோட பேரும் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. எப்ஸ்டீன் வந்து ஒரு வாட்டி வந்து கத்தாரி, அதாவது கத்தார் நாடை சேர்ந்த ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸருக்கு மெயில் எழுதும்போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா வந்து, என்கிட்ட வந்து மோடிஜி அட்வைஸ் கேட்டார், நான் வந்து அவருக்கு வந்து அட்வைஸ் பண்ணேன், நீங்கள் வந்து இஸ்ரேலில் ட்ரம்ப்புக்கு முன்னாடி பாடி ஆடி அவரை வந்து இது பண்ணலாம், அவர் வந்து ப்ளீட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னார். சொன்னேன் நான், அவர் அதே பண்ணார், அது வந்து அவருக்கு ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சொன்னார். இப்போ இங்கே பிரச்சனை என்னென்னா வந்து இதை தாண்டி வேறு ஏதாவது வந்து ரிலேஷன்ஷிப் வந்து மோடிஜிக்கு வந்து எப்ஸ்டீன் கூட இருக்கோ, இல்லை வந்து இங்கே இருக்கிற கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸோ, இல்லை மினிஸ்டர்ஸ்க்கோ, இல்லை பெரிய பெரிய பிஸ்னஸ்மேனுக்கு ஏதாவது இந்த கேஸில் தொடர்பு இருக்கா அப்படின்றது இது வரைக்கும் வந்து இன்ஃபர்மேஷன் முழுமையாக வெளியே வரல. ஒருவேளை அது கூட காரணம் இருக்கலாம். இரண்டாவது காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கௌதம் அதானி மேலே America வில் ஆல்ரெடி வந்து ஒரு கேஸ் போயிட்டுருக்கு. அது ஒரு ரொம்ப சிவியரான Condition இருக்குது. இப்போது 30 ஜனவரி 2026இல் மறுபடியும் கேஸ் வந்து கோர்ட்டில் வந்திருக்கு. இதில் வந்து என்ன இருக்குன்னா வந்து இந்த கேஸ் வந்து தீவிரம் அடைஞ்சிருக்கு. இந்த கேஸை வந்து கௌதம் அதானி தரப்பில் வாதாடுறது வந்து அட்வொகேட் ராபர்ட் அப்படின்னு சொல்லிட்டு வாதாடுறாரு. இவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்புக்கும் அவரே தான் அட்வொகேட், அதாவது ஒரு ஹை ப்ரொஃபைல் அட்வொகேட். இப்போ என்ன Condition இருக்குன்னா, அங்கே வந்து இதில் கவர்மெண்ட் வந்து யூஎஸ் கவர்மெண்ட் யூஎஸ் கோர்ட் வந்து டைட் பண்ணிச்சுன்னா இவரை வந்து அரெஸ்ட் பண்ண முடியும். கௌதம் அதானியை வந்து அரெஸ்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நீங்கள் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்தில் பார்த்தீங்கன்னா கௌதம் அதானி பெருசாக வந்து இன்டர்நேஷ்னல் ட்ராவல்ஸ் போகிறது கிடையாது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா America வுக்கு வந்து வார வாரம் வந்து அவர் வந்து அங்கே போவார். பட் இப்போ சமீபத்தில் ஒரு வருஷமாக வந்து அவர் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக வெளிநாட்டுக்கு போகிறாரு.
எங்கே எங்கே எந்தெந்த நாட்டுக்கு போகிறாருன்னா, America வுக்கு வந்து எந்தெந்த நாட்டில் வந்து நாடு கடத்துகிற ஒப்பந்தம் இல்லையோ அந்த நாடுகள் தான் போகிறாரு. ஏன்னு கேட்டால் அவர் வந்து America வில் லேண்ட் ஆனார் அப்படின்னு சொன்னால் America ஏர்போர்ட்லேயே அவர் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க அதானியை. இப்போ நம்ம ஏற்கனவே நிறைய நேரங்களில் பார்த்துருக்கோம். அதாவது வந்து பிஜேபி கவர்மெண்ட் வந்து எப்போவுமே வந்து ஒரு கார்ப்பரேட்டுக்கு, அதுவும் முக்கியமாக செலக்டிவ் கார்ப்பரேட்ஸ் வந்து இந்த குஜராத்திஸ் அதானி, அம்பானி அந்த மாதிரி ஒரு 100க்கு மேற்பட்ட கார்ப்பரேட் கம்பெனிஸுக்காக தான் இவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காருன்றது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இந்த வாட்டியும் மறுபடியும் அதே தான் அவர் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு பாஸ் அதானி தான் அப்படின்றது சொல்லாமல் சொல்லியிருக்காரு. ஏன்னா அதானி வந்து ஒரு நெருக்கடியில் இருக்கும்போது அதானியை வந்து காப்பாற்ற வேண்டிய வேலை அவர்கிட்ட வேலை பார்க்குற மோடிஜிக்கு தான் இருக்குன்ற மாதிரி இந்த வாட்டி சொல்லியிருக்காங்க. அதனால வந்து மோடிஜி போயிட்டு இந்த நாடே அடமானம் வச்சாலும் பரவாயில்ல, அதானியை காப்பாற்றணுன்ற முடிவில் இது பண்ணியிருக்காரு. ஏன் இது இவ்வளோ பெரிய வார்த்தை நான் பயன்படுத்துகிறேன் அப்படின்னு சொன்னால், ரொம்ப முக்கியமான விஷயம் இருக்குது. இவர் ட்ரம்ப் வந்து என்ன டீலில் சொல்லியிருக்காருன்னா, கண்டிஷன்ஸ் என்னென்னா, முதல்ல $500 பில்லியன், அதாவது 500 பில்லியன் டாலர் மதிப்புள்ள பொருட்கள் வந்து யூஎஸ்லேருந்து இந்தியா வாங்கணும் அப்படின்னு சொல்லி இந்த ஒப்பந்தத்தில் இருக்குது 2030க்குள்ளே. இந்த டாலர் 500 பில்லியன்னா எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 45 லட்சம் கோடி இன்னைக்கு ரேட்டுக்கு. அதாவது இந்தியாவோட ஒரு வருஷத்தோட மொத்த யூனியன் பட்ஜெட்டே 53 லட்சம் கோடி தான். அப்போது கிட்டத்தட்ட அது 90% வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நீங்கள் வந்து America ட்ட பொருட்கள் வாங்கியே தீரணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து மோடிஜி எஸ் அப்படின்னு சைன் பண்ணியிருக்காரு. இதுதான் உண்மை. அதுக்கப்புறம் ஜீரோ டேரிஃப் நான் சொன்னேன். இனிமேல் அமெரிக்கன் ப்ராடக்ட்ஸ்க்கு வந்து இங்கே டேரிஃப் ஜீரோ. அப்போ என்ன ஆகும்? இங்கே இருக்கிற சிறு குறு நடுத்தர தொழில்கள் ஃபுல்லாகவே வந்து அழிஞ்சிரும். அடுத்தது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ரஷ்யாட்ட இனிமேல் வந்து நம்ம வந்து க்ரூட் ஆயில் வாங்கக்கூடாது. அப்போது நம்ம எங்கே வாங்க போகிறோம்? வெனிசுலாவில். இப்போ ரஷ்யாட்ட க்ரூட் ஆயில் வாங்குறதால நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உலகத்திலே ரொம்ப குறைவான விலையில் நம்ம க்ரூட் ஆயில் கிடைக்குது ரஷ்யாவில். $15 to $25 டிஸ்கவுண்ட்டை நமக்கு கொடுத்துட்ருக்காங்க. அவங்களுக்கு நீட் இருக்குது, நம்ம வந்து ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர் இருந்ததால் நமக்கு வந்து பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. அதனால நம்ம இன்றைக்கி வந்து 100 ரூபா 102 ரூபாய்க்கு வந்து நம்ம வந்து பெட்ரோல் டீசல் வாங்கிட்டு இருக்கோம். இப்போ வெனிசுலாட்ட நம்ம வாங்க போகிறோம்னா நம்ம America ட்டேருந்து வாங்குறோம். அப்போ America நிர்ணயம் பண்ணுற ப்ரைஸில் தான் வாங்குவோம், இந்த டிஸ்கவுண்ட் நம்ம கிடைக்காது. அப்போ என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, சில்லறை இது எரிபொருள் எல்லாமே வந்து சில்லறை வியாபாரத்தில் வந்து நமக்கு வந்து ரேட்லாம் இன்க்ரீஸ் ஆயிரும். 100 ரூபான்றது 120 போகலாம், 125 போகலாம், 130 கூட போகலாம். அப்போ அந்த மாதிரி ஆகும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, எரிபொருள் விலை எப்போல்லாம் ஏறுதோ அப்போல்லாம் அத்தியாவசிய பொருட்கள் விலையோட விலை ஏறி போயிடும். அப்போது சாமானிய மனிதனுக்கு காஸ்ட் ஆஃப் லிவிங் இன்க்ரீஸ் ஆயிரும். அவங்களோட தனிநபர் வருமானம் வந்து இங்கே வந்து அதிகமாகலை, ஆனால் வந்து செலவுகளாக இன்க்ரீஸ் ஆயிரும். அப்போ மக்கள் வாழ்றது ரொம்ப கஷ்டமாயிரும். இதில் யாருக்கு லாபம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அப்பர் மிடில் கிளாஸ் பீப்புள் இருக்காங்க இல்லையா, அதாவது வந்து லக்ஸரி ப்ராடக்ட்ஸ், இந்த விஸ்கி வாங்கி குடிக்கணும், இந்த ஐஃபோன் வாங்கணும், பதாம் சாப்பிடணும், அதுக்கப்புறம் இந்த வால்நட் சாப்பிடணுன்றவங்களாம் இருக்காங்களே, அந்த லெவல் பீப்புள் அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் சீப்பாக கிடைக்கும். 2000 ரூபாய் கிடைச்ச வால்நட் வந்து இப்போ 1000 ரூபாய் கிடைக்கும். 3500 ரூபாய் கிடைச்ச விஸ்கி வந்து இப்போ வந்து 1800 ரூபாய் கிடைக்கும். அப்போ அவங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போ மக்களுக்கு, சாமானிய மனிதனுக்கு என்ன தேவை? சாமானிய மனிதனுக்கு அத்தியாவசிய பொருட்கள் வந்து குறைவான விலையில கிடைச்சா தான் அவன் வந்து சந்தோஷமாக வாழ முடியும். பியூஷ் கோயல் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. என்னன்னா வந்து வேளாண் உற்பத்தி நம்ம வந்து இறக்குமதி பண்ணுறதுல கண்டிப்பாக வந்து டேக்ஸ் நம்ம வந்து சார்ஜ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. சார்ஜ் பண்ணுவாங்களா இல்லையா அப்படின்றதுக்கு வந்து எந்த உத்தரவாதமும் இல்லை. அப்போ நம்ம வந்து ஒப்பந்தம் வெளியே வந்தால் தான் தெரியும். இப்போ இந்த மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் வந்து நம்ம மோடிஜி சைன் பண்ணியிருக்காருன்றது இது வந்து நம்ம தேசத்துக்கு எதிரான செயல். நம்ம தேசத்தை வந்து கொண்டு போய் அடமானம் வைக்கிறாரு. இது வந்து இந்த செயல் மூலமாக நமக்கு என்ன தெரியுதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம அரசாங்கம் வந்து ஏற்கனவே வந்து நம்ம வந்து வெள்ளையர்கள்ட்ட வந்து அடிமைகளாக இருந்தோம். மறுபடியும் வந்து America என்ற வெள்ளையர்கள்ட்ட நம்ம அடிமையாக இருக்கோன்றது நிரூபிக்கப்பட்டிருக்கு. நமக்கு ஆர்டர்ஸ் வந்து ட்ரம்ப்கிட்ட இருந்து America கிட்ட இருந்து தான் வரும். நமக்கு வந்து இங்கே ஆர்டர்ஸ் வந்து நம்ம இங்கே டெசிஷன்ஸ் மேக் பண்ணுறது கிடையாது. அப்போ நம்ம இந்தியாவோட இறையாண்மை இப்போ வந்து இதில் இல்லை, ஸ்டேக்கில் இருக்குது. மேலும் மேலும் இது வந்து தொடர்ந்து போச்சு அப்படின்னு சொன்னால் சாமானிய மக்கள் இங்கே வாழ்கிறது ரொம்ப கஷ்டமாயிரும். இவ்வளோ நேரம் நீங்கள் வந்து இந்த வீடியோவை கேட்டிருக்கீங்க. இதை பற்றின கருத்து, உங்களோட கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிங்க. இது வந்து ஒரு முக்கியமான இக்கட்டான சூழ்நிலையில் நம்ம இருக்கோம். ஒரு பட்ஜெட் வந்து 53 லட்சம் கோடி வந்து நம்ம யூனியன் பட்ஜெட், வருஷ பட்ஜெட். அந்த மொத்த பட்ஜெட்டை கொண்டு போயிட்டு America ட்ட நம்ம செலவு பண்ணோம்னா, அப்போ நம்ம வந்து எப்படி வந்து நம்மளோட நாட்டோட எக்ஸ்பெண்டிச்சர்ஸை நம்ம வந்து மீட் பண்ணுவோம்? நம்ம வந்து மாநிலங்களை வளர்க்குறதுக்கும், நம்ம எம்ப்ளாய்மெண்ட்ஸை வந்து ஜென்ரேட் பண்ணுறதுக்கும், நம்ம வந்து எஜுகேஷன் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் எங்கேருந்து பணம் வரும்? எல்லா பணத்தையும் கொண்டு போய் அங்கே கொடுத்துட்டாங்கன்னா இது எப்படி பண்ணுவாங்க? அப்போ இந்த பாஜக அரசு வந்து அதானிக்கும் அம்பானிக்காக வேலை பார்க்குறாங்களா, இல்லை வந்து இந்த நாட்டையும் இந்த நாட்டு மக்களோட வாழ்வாதாரத்தையும் அவங்களோட வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துறதுக்காக முயற்சி பண்ணுறாங்களா? உங்கள் கருத்தை தயவுசெய்து தெரியப்படுத்துங்க. உங்கள் கருத்து வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி.